யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 77 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று நாங்கள் 79வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகள் இரண்டுமாக சேர்த்து மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திருஅவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை தொகுத்து ஒரு செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இன்னும் கருத்துக்களம் என்கின்ற நிகழ்விலே எமது யாழ் மறைமாவட்டத்திலே பணியாற்றுகின்ற துறவற சபைகளை பற்றி உங்களுக்கு அறிய தருகின்றோம். இன்னும் சமூகத்திலும் திருஅவையிலும் சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களுடைய பணிகளை பற்றியும் அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை பற்றியும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக நாங்கள் வழங்கும் கேள்விகளுக்கு உங்களால் விடையளிக்க முடியும். எனவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து எமக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 77ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 14/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய மறையாசிரியர் தேர்வு எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி. செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி. இரண்டாவது கேள்வி, 14/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்ட யாழ் மறைமாவட்ட CATHOLIC வைத்தியர் அமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 60 உறுப்பினர்கள். 60 உறுப்பினர்கள். மூன்றாவது கேள்வி, 14/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் எத்தனை மாணவ முதல்வர்களுக்கு சின்னம் சூட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 20 மாணவர்களுக்கு. 20 மாணவர்களுக்கு. நான்காவது கேள்வி, 14/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல திருவிழா ஆயத்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அருட்தந்தையர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை பெர்னார்ட் ரெக்னோ, அருட்தந்தை ஜெகன்குமார்.
அருட்தந்தை பெர்னார்ட் ரெக்னோ, அருட்தந்தை ஜெகன்குமார். ஐந்தாவது கேள்வி, 14.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மார்ட்டினார் சிறிய குறுமடத்திலிருந்து எத்தனை மாணவர்கள் புகுமுக பரீட்சையில் சித்தி அடைந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 7 மாணவர்கள். 7 மாணவர்கள். ஆறாவது கேள்வி, 14.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை தேசிய மறையாசிரியர் தேர்வு யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 8 நிலையங்கள். 8 நிலையங்கள். ஏழாவது கேள்வி, 14.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய இளையோர் வாரத்தை முன்னிட்டு நாவாந்துறை இளையோர் ஒன்றியத்தினர் களத்தரிசிப்பை மேற்கொண்ட பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயம். கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயம். எட்டாவது கேள்வி, 14.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 33 சிறார்கள். 33 சிறார்கள். ஒன்பதாவது கேள்வி, 16.09.2024 ஒளிபரப்பப்பட்ட யாழ் மறைமாவட்ட புனித மடுத்தீனார் சிறிய குறுமட மாணவர்களின் பட்டிமன்ற தலைப்பு எது என்று குறிப்பிடப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இறை அழைத்தலின் அடித்தளம் குடும்பமா பங்கு திருகவையா? இறை அழைத்தலின் அடித்தளம் குடும்பமா பங்கு திருகவையா? பத்தாவது கேள்வி, 16.9.2024 அன்று ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை எஸ்.ஏ. இம்மானுவேல் அவர்களின் அனுபவ பகிர்வு நிகழ்ச்சியில் அவர் எத்தனையாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 1966ஆம் ஆண்டு. 1966ஆம் ஆண்டு. 11வது கேள்வி, ஒத்தமை நற்செய்தி என்று அழைக்கப்படும் நற்செய்திகள் எவை? இதற்குரிய சரியான விடை மத்தேயு, மாற்கு, லூக்கா. மத்தேயு, மாற்கு, லூக்கா. 12வது கேள்வி, இயேசு சக்கேயுவை சந்தித்த ஊர் எது? இதற்குரிய சரியான விடை எரிக்கோ. எரிக்கோ. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். லெமின் சுதாகர், சக்கோட்டை பங்கு.
லெமின் சுதாகர் சக்கோட்டை பங்கு. கலாயோதி ஜேசுதாஸ் மானிப்பாய் பங்கு. கலாஜோதி ஜேசுதாஸ் மானிப்பாய் பங்கு. நீங்கள் இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 79ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க உள்ளோருக்கான ஆன்மீக தயாரிப்பு தியானம் எப்போது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க உள்ளோருக்கான ஆன்மீக தயாரிப்பு தியானம் எப்போது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக தகவல் தொடர்பாளர் தினம் எத்தனையாம் ஆண்டு யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக தகவல் தொடர்பாடல் தினம் எத்தனையாம் ஆண்டு யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 30.09.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்வில் புனித மொன்ஃபோர்ட் துறவற சபை எங்கே எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 30.09.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்வில் புனித மொன்ஃபோர்ட் துறவற சபை எங்கே எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 28.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட குருக்கள் ஒன்றிய கூட்டத்தில் பங்குகளில் என்ன குழுமத்தை ஆரம்பிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 28.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட குருக்கள் ஒன்றிய கூட்டத்தில் பங்குகளில் என்ன குழுமத்தை ஆரம்பிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 28.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 28.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
ஆறாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மார்ட்டினார் குருமட மாணவர்களின் பிரியாவிடை திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மார்ட்டினார் குருமட மாணவர்களின் பிரியாவிடை திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பொதுநிலை புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை ஆரம்பிக்கப்பட்டதின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பொதுநிலை புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை ஆரம்பிக்கப்பட்டதின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலைப்பாடு புனித அன்னாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட வெற்றி கிண்ணத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலைப்பாடு புனித அன்னாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட வெற்றி கிண்ணத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 28.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரியில் எத்தனை மாணவ தலைவர்களுக்கு சின்னம் சூட்டி வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 28.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரியில் எத்தனை மாணவ தலைவர்களுக்கு சின்னம் சூட்டி வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 30.9.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்வில் அருட்சகோதரர் மரிய பிரகாசம் அவர்கள் எத்தனை வருடங்களாக மொன்ஃபோர்ட் துறவற சபையில் பணிபுரிந்து வருவதாக குறிப்பிட்டார்? மீண்டும் ஒரு முறை, 30.9.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்வில் அருட்சகோதரர் மரிய பிரகாசம் அவர்கள் எத்தனை வருடங்களாக மொன்ஃபோர்ட் துறவற சபையில் பணிபுரிந்து வருவதாக குறிப்பிட்டார்? 11வது கேள்வி, பேய்களின் தலைவன் யார் என்று வேதாகமம் கூறுகின்றது? மீண்டும் ஒரு முறை, பேய்களின் தலைவன் யார் என்று வேதாகமம் கூறுகின்றது? 12வது கேள்வி, திருப்பாடல் நூலில் எத்தனை அதிகாரங்கள் உண்டு? மீண்டும் ஒரு முறை, திருப்பாடல் நூலில் எத்தனை அதிகாரங்கள் உண்டு?
மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719. இந்த வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு உங்களுடைய விடைகளை வருகிற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடும் நன்றியோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.